நம்ம ஊர் ஆழ்வார்தோப்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம என்ன வீடியோ இப்போ பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கோயில் ஃபங்க்ஷனில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ஆடல் பாடல் எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆகிருக்கும். எல்லாரும் பார்த்து சந்தோஷமாக இருங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆத்தாங்கரைக்கு தீர்த்தம் எடுக்க போயிட்டுருக்கோம். பார்த்தா தெரியும், நாதஸ்வரத்தோட ராமருக்கு தீர்த்தம் எடுக்க போயிட்டுருக்கோங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே மக்களோட மக்களாக சாமி அப்புறம் நம்ம ஊர் மக்கள் எல்லாம் அலைகூடி போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தாலே தெரியும். நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு நேராக போயிட்டுருக்குறாங்க. ஜாலியாக எல்லோரும் நாதஸ்வரத்துக்கு ஏற்ற வைப் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்குறாங்க. அப்படியே போகிறாங்க, எல்லாருமே போயிட்டுருக்குறாங்க. அப்படியே நம்ம ஆத்தாங்கரை பக்கத்தில் கும்பத்தை வச்சு நம்ம கிருஷ்ணனை பூஜை பண்ணிகிட்ருக்கிறாங்க. நம்ம கோயிலோட பூசாரி இவங்க தான். அப்படியே ஊர் மக்கள் எல்லாருக்கும் தொட்டு கும்பிட்டு அப்படியே இந்த சைடு வந்து கொட்டுக்காரங்க எல்லாருமே சந்தோஷமாக மேளத்தை வாசிச்சுட்டு அப்படியே நம்ம விநாயகர்கிட்ட போயிட்டு அவர் அப்படியே ஒரு பூஜையை போட்டு அவர்கிட்ட இந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு அப்படியே கும்பத்தை எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே உள்ளே பூஜை பண்ணுறாங்க நம்ம விநாயகருக்கு. பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இந்த கோயில் கூட சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப கிராண்டாகவும் நல்லா பண்ணியிருக்காங்க. சின்ன எங்கள் ஊரில் இதான் சின்ன கோயில் கூட இருந்தாலும் இங்கே பாருங்கள், ஜெண்டா மேளத்தோட பசங்க டான்ஸ் என்ன, இங்கே சீனியண்ண காமராஜன பெர்ஃபார்மன்ஸு அடிபொலி மாதிரி தான் அடிபொலியாக இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே இங்கே வந்தால் நம்ம ராமர் கோயில்கிட்ட உள்ள ஜெண்டா மேளம் நாதஸ்வரம் எல்லாமே பயங்கரமாக அந்த வாட்டி பண்ணியிருக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த வாட்டி சின்ன கொடைக்கு இவ்வளோ மக்கள் வரமாட்டாங்க, இந்த கோயில் கொடைக்கு அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இதே மாதிரி மேன்மேலும் எல்லா கோயில் கொடை ஃபங்க்ஷன்லேயும் இதே மாதிரி பண்ணி வந்திருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தா பசங்களோட வைப்பை பார்த்துட்ருப்பீங்க. பயங்கரமாக எல்லாம் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க திருவிழாவை. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அங்கே பாருங்கள் பாருங்கள், அடிபொலி அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாலே தெரியும் பசங்க எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக ஆடுறாங்கன்னு. எல்லாம் சாமியோட அருள் தான். என்ன வைப்புங்க பாருங்கள். ஜெண்டாமேளம் அப்புறம் நாதஸ்வரம் கும்பாட்டம் எல்லாமே பின்ன வரும். அப்படியே பார்த்து வந்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே ஆரம்பித்து இங்கே எப்படின்னா இங்கே ஆத்தாங்கரையிலேருந்து தீர்த்தத்தை எடுத்து நேராக ஊர் ஃபுல்லாக சுற்றுவாங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ராமர் கோயிலில் கொண்டு வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய ராமருக்கு அலங்காரம், சப்பரம் தூக்குவோம், தேர். நீங்கள் தேர்னு சொல்லுவீங்க தெரியாதவங்களுக்கு. இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் உள்ளவங்களுக்கு சப்பரம்னா என்னன்னு தெரியும். உங்களுக்கு தேர்னு சொன்னால் தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பண்ணி நம்ம ஊரில் வந்து ஊர் ஃபுல்லாக அவங்களோட ஊர்வலம் வரும், தேர் ஊர்வலம் வரும். அப்படி எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் தான், ஈவினிங்கோட ஒரு பார்ட் வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகுறது இல்லை, சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சந்தியம் கோயில் பக்கத்தில் கரெக்டாக கும்பம் நின்றுட்டு ஆடிட்டுருக்காங்க பசங்க. அப்படியே ராமர் கோயில் தாண்டி பயங்கரமான வைப்பு. எம்புட்டு தான் எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் நம்ம சொந்த ஊர்னு வர போச்சு அந்த வைப்பே டிஃப்ரெண்ட் தான். இங்கே பாருங்க, சின்ன பையன் முதற்கொண்டு ஆடுனானா அந்த சாமியோட ஊர்வலமும் சரி, அந்த சப்பரத்தோட ஊர்வலமும் சரி, அந்த கொட்டு, அந்த மேளம், இது எல்லாமே அந்த வைப்பு ஏற்றி விட்றது தான் முக்கிய காரணம். சொல்லப்போனால் அவளை பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், ஜண்டாமலத்தில் உள்ள சிங்கு அடிப்பாங்கள்ல, அவர் முத கொண்டு பக்கா வைப்பில் டான்ஸு பிரித்துட்ருக்காரு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே பாருங்கள், வீடியோ பார்த்துட்டே இருங்க எப்படி போயிட்டுருக்குன்னு நம்ம ஊர் திருவிழாவுக்கு. இதே மாதிரி யார் யார் ஊரில் திருவிழா நடக்கோ எல்லாம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். பயங்கரமான வைப்பு. அப்படியே பசங்களோட டான்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதுவும் ஊர் எங்கள் ஊரில் இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டாக பண்ணுவோம் அப்படி சொல்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்கள் ஊரில் என்ன கிராண்டாக இருக்கும் அதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன பையன் நம்ம நாராயணன் நம்பி அண்ணனோட மாப்பிள்ளை அவன் பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நொறுக்கி எடுத்துகிட்டு இருக்கான் பையன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சின்ன பசங்களாம் என்ஜாய் பண்ணி ஆடுவாங்க. நாங்களாம் ஒரு வயசில் சின்ன பசங்களாக இருக்க போச்சேன் கூச்ச போடுவோம். இப்போ உள்ள ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க முத கொண்டு மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. பயங்கரமாக ஜாலி பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியுமே நம்ம ஊர் திருவிழா எப்படி இருக்கும் எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வெளியூர்லேருந்து வாரோம். இது எதுக்காண்டி வாரோம் சொல்லுங்கள்? சாமியை பார்க்குறக்காண்டியும் நம்ம மேளத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணி வைப் பண்ணுறக்காண்டி தான் இங்கே வரோம். இந்த ஒரு எனர்ஜி வைப் வந்து எங்கேயுமே நம்மளுக்கு எங்கேனாலும் இருங்க, ஃபாரினில் இருங்க, பாம்பே, சென்னை, கோயமுத்தூர், திருப்பூர், எங்கேனாலுமே இருங்க, அங்கே என்ன தான் ஃபங்க்ஷன் வந்தாலும் நம்ம ஊர் ஃபங்க்ஷன் நம்ம ஊர் ஃபங்க்ஷன் தானுங்க. எப்படி கரெக்டாக இல்லையா மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். அங்கே பாருங்களேன், அடித்து உதடி வீசிகிட்டு இருக்காங்க பசங்க. எப்படி சொல்கிறேங்க பாருங்கள், தினேஷ் அண்ணன், மணி அண்ணன், சீனி அண்ணன், அப்புறம் ஆறுமுகம், நம்ம ஊர் சொந்தங்கள் எல்லாமே நம்ம அண்ணன்மார்கள், சிறிய அண்ணன் எல்லாருமே நம்ம அண்ணன்மார்கள், சித்தப்பா, பங்காளிங்க தான் எல்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தரமான சிறப்பான சம்பவம் தான் எல்லாமே. அப்படியே பாருங்கள். அப்படியே நம்ம இது போனால் நம்ம ஸ்கூல் சைடு இது நம்ம ஃபுட்டை நைட்டு வந்து வீடியோ எடுத்திருக்கிறது. அப்படியே ஃபுட்டு முடிஞ்சு வெளியே வந்தால் ஜண்டாமலம். எங்கே பார்த்தாலும் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஜண்டாமலத்துக்கு அடி விழுந்துகிட்டே தான் இருக்கும், குறையே கிடையாது. அடுத்த பார்த்தீங்கன்னா இதான். நீங்கள் வந்து வெளியூரில் எவ்வளவோ பேர் இருப்பீங்க, கும்பாட்டம்னு ஒன்று பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரில. இதுதான் எங்கள் ஊரில் தூத்துக்குடி கிராம சைடு வாழ்கிற சுத்தமான கிராமத்தானுக்கு இது தெரியும், இந்தோட ரசனை என்னன்னு புரியும். இதுக்கு அவ்வளோ வைபாவானுங்க பசங்க. அந்த சைடில் அடிக்கானுங்களே மேளம், அந்த மேளத்துக்கும் அந்த பிபிக்கும் கொடுக்குற வைப் இருக்கே, அட சொல்லவா வேணும், பயங்கரமாக இருக்கும். நொறுக்கி எடுத்துருவானுங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள் அவளுங்க ஆடுறது இதெல்லாம் அப்படியே கூஸ்பம்ஸ் ஆகும். அப்படியே அங்கே பாருங்கள், சொல்லி முடிக்கும். இங்கே பசங்க சைடில் அடித்து வந்துட்டு இருக்காங்க. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜு, இன்னும் சப்பரம் ஊர்வலம் வரல. ஊர்வலம் வச்சா அது பயங்கரமான வைபாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம ஊரில் நடந்துகிட்ருக்கு. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் நம்மளுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏதாச்சும் உங்கள் ஊர்லேயும் ஃபங்க்ஷன் நடக்கு அப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி ஏதாச்சும் உங்கள் ஊர்லேயும் ஃபங்க்ஷன் நடக்கு அப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நீங்களும் தெரியாத தெரிஞ்சுக்கோங்க. கோயம்புத்தூர் சென்னையில் இருக்கிற சிட்டியில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு இதோட அருமை புரியாது. அதே மாதிரி கிராமத்தில் உள்ள பசங்க வெளியூரில் வந்து படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு வாய்ப்பு, அவங்க கூப்பிட்டு வருவாங்க. இதே மாதிரி ஃபங்க்ஷன்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஆட்டத்தை பார்த்து ரசிங்க. அக்கா பயங்கரமாக ஆடிட்டுருக்குறாங்க. நம்ம பசங்க, நம்ம ஊர் மக்கள், நம்ம ஊர் அக்காமார்கள், அண்ணன்மார்கள், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, பங்காளி, சித்தப்பா எல்லாருமே இங்கே இருப்பாங்க. எல்லா ஊ பங்காளிஸும் பார்த்துட்ருக்காங்க, ரசித்து ஊர் மக்கள் ஃபுல்லாக சுற்றி இருந்து பார்க்காங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா அடுத்த இதுதான் நம்ம ஊரோட தேருன்னு சொல்லலாம், சப்பரம் நாங்கள் சொல்லுவோம். ராமரோட ஊர்வலம் வந்து பயங்கரமாக இருக்கும். எங்களோட ஊரை மேலே ஆழ்வார்தோப்பை சுற்றி வருவார். ஊர் மக்களை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே ஊர் மக்கள் எல்லாம் அலைகூடி அங்கங்கே நின்று ராமருக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணி ராமரை வந்து கௌரவிப்பாங்க. பயங்கரமாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அட்டகாசமாக. அங்கே பாருங்கள், அப்படியே இங்கே வந்தீங்கன்னா பசங்க அப்படியே தேரை தூக்கி வெளியே வரவும் ஆட்டத்தை பொறுத்து கடைசிடுவானுங்க. ஆட்டத்தை கேட்டாலே உங்களுக்கு தெரியும், பயங்கரமாக இருக்கும் அந்த ஜண்டா மேளம். இதுக்கு என்ன சொல்கிறதுக்கு, எனக்கெல்லாம் திருவிழா முடிஞ்சு ரெண்டு நாள் என்னோடய மேளம், அந்த பிபி, அந்த சவுண்டு எனக்கு இன்னுமே காதுக்குள்ளே கேட்குன்னு அவ்வளோ வைப்புனா அவ்வளோ வைப்பு தான். இங்கே பாருங்கள், சின்ன பசங்க அவ்வளோ வைப் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இங்கே வேறு யாரும் ஒன்றும் இல்லைங்க, நம்ம அண்ணன், நம்ம தம்பி எல்லோரும் தான் பயங்கரமாக ஆடிட்டுருக்காங்க. பயங்கரமாக இருக்கும். இங்கே கொஞ்சம் பேர் தான் ஆடுறாங்க, இவ்வளோ பேர் தான் ஆடுறாங்க நினைக்காங்க. ஊர் மக்கள் இங்கேருந்து எங்களை ராமர் கோயிலில் ஆரம்பித்து நேராக ஆத்தாங்கரை வரைக்கும் ஊர் தான் எங்களோட ஊர். பயங்கரமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்பி அண்ணனோட லீலைகள்னு சொல்லலாம். ஜாலி பண்ணுறாங்க. எப்படி இதெல்லாம் ரசித்து, இதெல்லாம் அந்த ஒரு கிராமத்தானுக்கு தான் தெரியும் அதோட ஃபீலு, வைப் பண்ணுறது ஜாலியாக. அங்கே பாருங்கள், அவங்களாம் என்ஜாய் பண்ணி ஆடிட்டுருக்குறாங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக பார்த்து இந்த கொடையை சிறப்பித்து பண்ணிகிட்ருக்காங்க.
அப்படியே பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும். அப்படியே போயிட்டு ஜாலி வந்துட்டு அங்கே பாருங்கள், நம்ம இளைஞர்கள் ரசித்து ருசித்து எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், நம்ம சீனி அண்ணனோட டான்ஸு. இந்த அக்கா சொல்லப்போனால் சூப்பராக நல்லா டான்ஸு. நான் ஆறு கும்பகாரி வந்தாங்க, ஆறு கரகாட்டக்காரி. உங்களுக்கு கும்பகாரின்னு சொன்னால் தெரியாது, கரகாட்டக்காரி எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் கரகாட்டக்காரி, எங்கள் ஊரில் கும்பகாரி நாங்கள் சொல்லுவோம், தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா? இங்கே பாருங்கள், இவங்க பெர்ஃபார்மன்ஸ்க்கு பஞ்சமே இருக்காது, எப்போதுமே நொறுக்குவாங்க, பயங்கரமாக இருக்கும். அப்படியே இங்கே வந்தால் நைட் நம்ம கச்சேரி, கச்சேரிக்கு வந்துட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, காமராஜனோட பெர்ஃபார்மன்ஸ் இங்கே அழகுடியும். அப்படியே டான்ஸ் இங்கே என்னென்ன அடி, அப்படியே கச்சேரி என்ன, கும்பாட்டம் என்ன, மேளம் என்ன, எல்லாமே அப்படியே பசங்களுக்கு அந்த ரெண்டு நாளுமே ஒரு எனர்ஜெட்டிக் வைப்பு தான் சொல்ல போனால். அங்கே போடுறவங்க நம்ம வைப்புக்கு ஏற்றாப்ப அடிக்கிறதுனா கொட்டுக்காரன். அவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு அடித்து நம்மளையும் ஒரு வைப்பு ஏற்றி ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கோயில் கொடை. இதே மாதிரி யார் ஊரில் கோயில் கொடை நடந்து நீங்களாம் என்ஜாய் பண்ணியிருக்கீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ், சரிங்களா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வந்து அப்படியே கண்டினியூன்ஸாக இந்த வீடியோ போடலான்னு இருக்கிறோம். கொஞ்சம் டேஸ் வீடியோஸ் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ கண்டினியூன்ஸாக வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய பேர் வந்து ரஃப்யூஸ். அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நம்ம ஊர் சொந்தங்கள் எல்லாருமே நல்லா கோயில் கொடை சிறப்பித்தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லோரும் பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், டான்ஸ் பயங்கரமாக ஆடிட்டுருக்குறாங்க எல்லோரும். நம்ம மாப்பிள்ளை, நம்ம மச்சான், நம்ம அண்ணன் தம்பி உறவுகள் தான் எல்லாமே. இங்கே பாருங்கள், நம்ம பெரியப்பா அப்படியே ரவுண்ட் ஷூட் அடிங்க கொட்டை அப்படிங்கிறாரு பயங்கரமாக. அதான் அடி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இவங்களுக்கு இவங்க ஃபன் பண்ணுவாங்க ஃபன் பண்ணுவாங்க பயங்கரமான ஃபன்னாக இருக்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும். என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஒரு கிராமத்தானுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஃபங்க்ஷனு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த சிட்டியில் இருக்கவங்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். இப்படி நம்ம ஊர்லாம் இருக்குது. கிராம சைடும் வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள், கோயில் ஃபங்க்ஷன், கோயில் கொடை, கோயில் திருவிழான்னு சொல்லுவீங்க, எல்லாமே அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட அருமை புரியும். பாருங்கள், அப்படியே டான்ஸ் ஆடி பசங்களும் ஆடிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த கோயில் கூட சொல்லப்போனால் ரொம்ப கிராண்டாகவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊர் நிர்வாகிகளுக்கு உண்மைக்கும் நன்றி சொல்லணும். அதே மாதிரி நம்ம இளைஞர் அணி, பொது கமிட்டி எல்லாருமே நல்லா ஒத்துழைச்சி ஒற்றுமையோடு அந்த திருவிழா பண்ணியிருக்காங்க. இது மேல் மேலும் வளர என் ஊர் மக்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா வரணும். அப்படியே பசங்க வைப்பை பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். அதே மாதிரி நம்ம ஊரில் ஒரு மூணு யூடியூப் சேனல் இருக்குது.
அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி தெரிலனாலும் ஆழ்வார்தோப்புன்னு போட்டாலே நிறைய சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அண்ணன் தம்பி தான் எல்லாருமே நிறைய வீடியோ கண்டினியூஸாக போட்டுட்ருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். சரிங்களா, வரட்டுங்களா? அப்படியே ஆடல் பாடலை பார்த்து என்ஜாய் பண்ண எல்லாருக்குமே thank you. So next வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அப்படியே திருவிழா முடிஞ்சு நம்ம ராமர் ஊரை சுற்றி உள்ளே வர்ற என்ட்ரி இருக்கே, பயங்கரம் அடிப்பொலி கெத்தாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.